Hi friends, day by day AK ஃபேன்ஸுக்கு Vidaamuyarchi emotion அதிகமாகிட்டே இருக்கு. சரி ஓகே, இப்போ ரீசெண்டாக விடாமுயற்சி அப்டேட் எதுவும் இல்லை. பட் இப்போ கொஞ்ச நாளாக விடாமுயற்சி டீசர் அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னு ஒரு நியூஸ் போயிட்டு இருக்கு. விடாமுயற்சி டீசர் ரிலீஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. பட் இது வரைக்கும் அது அஃபிஷியல் சைட்லேருந்து எந்த ஒரு அப்டேட்டும் கொடுக்கல. பட் நிறைய சினிமா ட்ராக்கர் சைட்லேருந்து விடாமுயற்சி டீசர் இந்த வீக் ரிலீஸ் ஆகிடும், இல்லைன்னா அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக்ல ரிலீஸ் ஆகும். இது ஏன் டிலே ஆகுதுன்னா இப்போ லைக்கா சைட்லேருந்து வேட்டையன் படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அந்த படத்துக்கு ப்ரொமோஷன் அண்ட் ரிலீஸுக்கான வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இதனால விடாமுயற்சி படத்து மேல அவங்களால ஃபோக்கஸ் பண்ண முடியல. ஸோ அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் நம்ம விடாமுயற்சி அப்டேட்டை நிறைய அள்ளி தருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பட் விடாமுயற்சி படம் ஷூட்டிங் ஆரம்பிச்சதுலேருந்து ரொம்ப மாசம் நம்மளுக்கு எந்த ஒரு அப்டேட்டும் இல்லாம தான் இருந்தது. விடாமுயற்சி டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் மட்டும் தான் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ணாங்க. சரி okay, Vidaamuyarchi title announcement release பண்ணிட்டாங்க. அடுத்து இந்த படத்துல யார் யார் நடிக்க போறாங்க அப்படின்னு அந்த அப்டேட்டுக்கு ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க பல மாசம் நம்ம ஃபேன்ஸ் எல்லாரும். பட் அந்த அப்டேட் ரிலீஸ் பண்ணவே பல மாசம் எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் ரிலீஸ் பண்ணாங்க. இந்த படத்துல த்ரிஷா இருக்காங்க, ஆரவ் இருக்காங்க, அர்ஜுன் இருக்காங்க அண்ட் ரெஜினா கெசன்ட்ரா இருக்காங்க. இது இல்லாம இன்னும் சில பல ஆர்டிஸ்ட் இருக்காங்க அப்படின்னு ஒவ்வொரு ஆர்டிஸ்டா அவங்களோட போட்டோவை வச்சு ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் Vidaamuyarchi first look, second look, third look அப்படின்னு ஒவ்வொரு லுக்கையும் ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகே, இது ஒரு பக்கம் என்னதான் ஜாலியா இருந்தாலும் பட் ஃபேன்ஸுக்கு இன்னமும் பெருசான ஒரு அப்டேட் தான் வேணும். டீசர் அப்படி இல்லைன்னா first single update, trailer update. ஏன்னா படத்தோட ரிலீஸ் டேட் அப்டேட் கூட இன்னும் நம்மளுக்கு கொடுக்கல. ஆல்ரெடி சொன்ன அனௌன்ஸ்மெண்ட்ல படம் கண்டிப்பா இந்த இயர்ல தான் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி பேசுனாங்க. ஏன்னா லாஸ்ட் இயர் ஆரம்பிச்ச இந்த ப்ராஜெக்ட் இந்த இயர்ல கண்டிப்பா ரிலீஸ் ஆகணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. பட் இன்னமும் அதுக்கான ரிலீஸ் டேட் அப்டேட்டை கொடுக்கல. இதுக்கு மெயின் ரீசனும் லைக்கா சைடா கூட இருக்கலாம். ஏன்னா அவங்க அவங்களோட பெரிய பட்ஜெட் படம்லாம் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ணிட்டே இருக்காங்க. இப்போ ரீசெண்டா இந்தியன் படத்துக்கான வேலையை ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்தியன் 2 படத்தோட ஆரம்பிச்சு அண்ட் அதுக்கு ரிலீஸ் டேட்டு, ப்ரொமோஷன் அப்படின்னு அதுக்கு ஃபுல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ரஜினிகாந்த் நடிப்புல இருக்க வேட்டையன் படம், இந்த படத்துக்கும் ஷூட்டிங் ஆரம்பிச்சதுலேருந்து ஃபுல் டைம் அதுக்கே ஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. இதுல நம்ம விடாமுயற்சிக்கு கொஞ்சம் தான் டைம் கொடுத்துருக்காங்க. ஷூட்டிங் அசர்பைசான்ல நடந்தது அண்ட் சென்னையில நடந்தது, ஹைதராபாத்ல நடந்தது. இந்த ஷூட்டிங் டிலே ஆனதுக்கு காரணம் லைக்கா சைடும் ஒரு விதமா இருக்கலாம். அப்படி இல்ல அசர்பைசான்ல லேட் ஆனதுக்கு காரணம் அங்க வெதர் கண்டிஷன் தான். பட் இந்த நியூஸ் கூட சரியா தெரியாம நிறைய பேர் சோசியல் மீடியால செம ரூமர்ஸ் கிளப்பிட்டு இருந்தாங்க. விடாமுயற்சி படம் மகிழ் திருமேனியால தான் டிலே ஆகுது. ஏன்னா அவரோட லாஸ்ட் படம் எல்லாமே ரொம்பவே டிலேவா தான் இருக்கும். அவரு ஒவ்வொரு படத்துக்கும் ரொம்பவே டைம் எடுத்துப்பாரு. அண்ட் இந்த படம் அஜித் சார் மாதிரி ஒரு பெரிய ஆக்டர் வச்சு எடுக்கிறதுனால இன்னமும் அவருக்கு டிலே ஆகலாம் அப்படின்ற மாதிரி மகிழ் திருமேனி மேல ஒரு பக்கம் ஒரு குற்றச்சாட்டு போயிட்டு இருந்தது. அண்ட் இன்னொரு பக்கம் நம்ம அஜித் சார் மேல சொல்லிட்டு இருந்தாங்க, அஜித் சாரால தான் இந்த படம் டிலே ஆகுது, பைக் ரைடு கிளம்பிடுறாரு, எங்கேயோ ட்ரிப் போயிடுறாரு, அப்படி இல்லைன்னா கார் ரேசிங் அப்படின்னு இதே மாதிரி அவர் போறதுனால தான் விடாமுயற்சி ஷூட்டிங் டிலே ஆகுது. அண்ட் இவங்க ரெண்டு பேரும் இருக்கிறப்ப த்ரிஷா அண்ட் அர்ஜுன் டேட் கிடைக்காதனால தான் விடாமுயற்சி படம் இன்னமும் டிலே ஆகுது அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தவங்க மேலேயும் ஒவ்வொரு குற்றச்சாட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இது எல்லாமே நம்ம ஃபேன்ஸுக்கு தெரியும். நம்ம தல அஜித் சாராலும் டிலே ஆகல, மகிழ் திருமேனியாலும் டிலே ஆகல, வெதர் கண்டிஷனால மட்டும்தான் டிலே ஆனிச்சு. அண்ட் அதே போல ஷூட்டிங் ஸ்பாட் சரியா அமையல. இப்படிலாம் இருக்கிறதுனால தான் விடாமுயற்சி படம் இன்னும் டிலே ஆகிட்டு இருக்கு. பட் இப்போ லேட்டஸ்டா ஒரு போஸ்ட் ஒன்று போட்டாங்க, விடாமுயற்சி ஃபுல்லி ரேப்டு அப்படின்னு. விடாமுயற்சி ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்க எல்லாரும் இருந்து நம்ம தல அஜித் சார் ஆல்சோ அந்த போட்டோல இருந்தாரு. ஸோ செமையான வீடியோவை ரிலீஸ் பண்ணி விடாமுயற்சி ஃபுல்லி ரேப் ஆகிடுச்சு, கண்டிப்பா சீக்கிரமே ரிலீஸ் ஆகிடும் அப்படின்ற மாதிரி அஃபிஷியல் சைட்லேருந்தே கொடுத்தாங்க. பட் அந்த அஃபிஷியலுக்கு அப்புறம் எந்த ஒரு அப்டேட்டும் ரிலீஸ் பண்ணல.
இப்போ லைக்கா சைடு ஃபுல்லாக வேட்டையன் மேலே ஃபோக்கஸாக இருக்காங்க. அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு நிறைய அப்டேட் அள்ளி தருவாங்க. அண்ட் அதுக்குள்ள மீதி இருக்க ஷூட்டிங் பேட்ச் ஒர்க் அண்ட் இன்னும் ஒரு சின்ன சாங் ஷூட்டிங் ஒரு 10 டேஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அண்ட் அதுக்கப்புறம் டப்பிங் ஒர்க் இருக்கு அப்படின்னு ஏகப்பட்ட ஒர்க் இருந்தாலும் அர்ஜுன் இப்போ ரீசெண்டாக சைமா அவார்ட்ஸ்ல இந்த படம் கண்டிப்பாக டிசம்பருக்குள்ள ரிலீஸ் ஆகிடும். ஏன்னா கிளைமேக்ஸ் ஆல்சோ ஃபுல்லாக முடிச்சுட்டாங்க. கிளைமேக்ஸ் வெறித்தனமாக வந்திருக்கு. இன்னும் 2 or 3 மந்த்துக்குள்ள எல்லா ஒர்க்கையும் முடிஞ்சு டிசம்பர் மாதம் கண்டிப்பாக ரிலீஸ் ஆகிடும். நெக்ஸ்ட் இயர் வரைக்கும் போகாது அப்படின்ற மாதிரி அவர் அபிஷியலாக சொல்லியிருந்தாரு. அவர் சொல்றதுக்கு முன்னாடி நாள் வரைக்கும் Vidaamuyarchi இந்த இயர் ரிலீஸ் ஆகவே ஆகாது, நெக்ஸ்ட் இயர் பொங்கலுக்கு தான் ரிலீஸ் ஆக போகுது. நெக்ஸ்ட் இயர் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகிறத குட் பேட் அக்லி படம் May 1 Thala Ajith sir birthday அதுமா தள்ளி போயிடுச்சு அப்படின்ற மாதிரி செமையான ரூமர்ஸ் போயிட்டு இருந்தது. பட் அதுக்கப்புறம் குட் பேட் அக்லி சைட்ல இருந்து ஒரு அபிஷியல் போஸ்டர் ரிலீஸ் பண்ணி பொங்கலுக்கு தான் குட் பேட் அக்லி படம் வருது அப்படின்ற மாதிரி அவங்க உறுதிப்படுத்திட்டாங்க. Vidaamuyarchi படம் ஆரம்பிச்சு முக்காவாசி போயிட்டு இருக்கும்பொழுது நடுவுல குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங்கும் ஆரம்பிச்சு அதுல ஃபர்ஸ்ட் ஷெட்யூலும் முடிச்சிட்டாரு Adhik Ravichandran. And good bad ugly படத்து மேலேயும் ஃபேன்ஸுக்கு அவ்வளோ எதிர்பார்ப்பு இருக்கு. ஏன்னா ஆதிக் ரவிச்சந்திரன் அவரோட லாஸ்ட் மூவி மார்க் ஆண்டனி மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியல் ஹிட்டா கொடுத்தாரு. ஸோ அவரோட லாஸ்ட் படங்கள் இல்லாம மார்க் ஆண்டனி டிஃபரெண்டா இருந்தது. அதுக்கு முழு காரணம் நம்ம தல அஜித் சார் தான். நேர்கொண்ட பார்வையில அவர் கூட ஒன்னா ஒர்க் பண்ணும்போது அவருக்கு செம்மையான மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுத்துருக்காரு. உன்னால முடியும், நல்ல ஒரு டேலண்ட் உன்ட்ட இருக்கு, நீ ஒரு செம்மையான ஸ்கிரிப்டை ரெடி பண்ணு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே போல மார்க் ஆண்டனி ஸ்கிரிப்டை ரெடி பண்ணி விஷால் கொடுக்கும்போது விஷாலுக்கு அது ரொம்பவே பிடிச்சி போணுச்சு. ஸோ அந்த படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணும்போது அவ்வளோ ரெஸ்பான்ஸ் கிடைச்சது அந்த படத்து மேல. அண்ட் அந்த படம் முடிச்சதுமே தல அஜித் சார்ட்ட வந்து கதையை சொல்லியிருக்காரு. தல அஜித் சாருக்கும் அந்த கதை மேல ஃபுல் கான்ஃபிடன்ட் வந்து நீ ஃபுல் ஸ்டோரியை ரெடி பண்ணு, இந்த படத்தை பண்ணலாம்னு சொல்லியிருக்காரு. அந்த ஃபுல் ஸ்டோரியை ரெடி பண்ணதுமே ஃபர்ஸ்ட் லுக்கை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் ஷெட்யூலே முடிச்சிட்டாங்க. இது இல்லாம அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிளே ரெடி பண்ணிட்டாரு தேவிஸ்ரீ பிரசாத். அண்ட் அது ஒரு பக்கம் இருக்க Vidaamuyarchi படத்துல இருந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரெடி ஆகிடுச்சு அப்படின்னு அனிருத் ஒரு சைடு அப்டேட் கொடுக்க, இப்படி ஏகப்பட்ட அப்டேட் கிடைச்சிட்டே இருந்தாலும் நம்ம ஃபேன்ஸோட எமோஷன் தான் ரொம்ப அதிகமா இருக்கு. என்னதான் ஃபேன்ஸுக்கு அப்டேட் கிடைக்கலனாலும் நம்ம தல அஜித் சாரோட போட்டோஸ் டெய்லி கிடைச்சிட்டே இருக்கு. ஆஃப்லைன் பிக்சரை பார்த்து அவ்வளோ செலிப்ரேட் பண்றாங்க நம்ம ஃபேன்ஸ் எல்லாரும். இப்போ கூட ரீசெண்ட் ட்ரெண்டிங்ல அஜித் கடவுளே அப்படின்ற சிக்னேச்சர் மொமெண்ட் எல்லா இடத்துலையும் பார்க்கலாம். ஒரு கோயில் ஃபங்க்ஷனா இருக்கட்டும், காலேஜ் ஈவெண்டா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா இப்போ ரீசெண்டாக கூட சென்னை சேப்பாக் ஸ்டேடியத்தில் அது ஒரு சம்பவம் பண்ணாங்க நம்ம ஃபேன்ஸ் எல்லாரும். அண்ட் கண்டிப்பா இதெல்லாம் நம்ம தல அஜித் சார் பார்த்துருப்பாரு, அவருக்கே செம எமோஷனா இருக்கும். என்னதான் நம்ம தல அஜித் சார் ரசிகர் மன்றத்தை கலைச்சாலும் நாளுக்கு நாள் ரசிகர் ஏறிட்டு தான் இருக்காங்க. அண்ட் இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அரவிந்த் சாமி ஒரு இன்டர்வியூல ஒரு விஷயம் பேசியிருப்பாரு. அதை அஜித் சார் ஆல்ரெடி முடிவு எடுத்து தான் ரசிகர் மன்றத்தை கலைச்சாரு. அப்படி அரவிந்த் சாமி அதுல என்ன சொல்லியிருந்தாருன்னா, இப்போ உங்க பையன் என் ரசிகர், நான் அரவிந்த் சாமியோட ரசிகர் மன்ற தலைவராக ஆக போறேன், அதுக்கு ஒரு மன்றம் வைக்க போறேன் அப்படின்னு சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு கேட்பாரு. அது கோபிநாத் அவர்கள், இல்ல நான் அதெல்லாம் பண்ண வேணாம், நீ போய் உன் வாழ்க்கையை பாரு அப்படின்னு தான் சொல்லுவான். அப்ப அரவிந்த் சாமி அவர்கள், அதுதான் நானும் என் பையனை பிடிச்ச நடிகரை பாரு, பட் அவருக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணாத, அவருக்காக காசு செலவு பண்ணாத அப்படின்னு தான் சொல்லுவான். என் பையனுக்கு ஒரு ரூல்ஸு, மற்றவங்க பையனுக்கு ஒரு ரூல்ஸா, அதனால எனக்கு ரசிகர் மன்றத்து மேலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லுவாரு. இதை ஆல்ரெடி நம்ம தல அஜித் சார் நினைச்சுதான் அப்பவே ரசிகர் மன்றத்தை கலைச்சாரு. ஒரு ரசிகனா என்னை பாரு, பட் ஒரு கட் அவுட் வச்சு பால் அபிஷேகம் பண்ணி நீ அதுக்கு செலவு பண்ணாத, என்னோட படத்தை பிடிச்சிருந்தா வந்து பாரு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் போயிட்டு உன் ஃபேமிலியை பாரு, உன் வாழ்க்கையை பாரு, நல்லா படி அப்படின்னு நிறைய அட்வைஸ் கொடுத்து தான் ரசிகர் மன்றத்தை கலைக்கணும்னு முடிவே பண்ணாரு. இப்படி இருக்க நம்ம தலை ஃபேன்ஸ் எல்லாரும் கண்டிப்பா நம்ம தலை அஜித் சாருக்காக எவ்வளவு நாள் வேணாலும் வெயிட் பண்ணுவாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு ரசிகனுக்கும் இவ்வளோ எமோஷன் இருக்கு விடாமுயற்சி படத்து மேல. உங்களுக்கு எவ்வளோ எமோஷன் இருக்குன்றதை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.